Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போன ஒரு சீரியல், நம்ம எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு சீரியல் முத்தழகு. இதில் ரொம்பவே சூப்பரான நடிப்பு கொடுத்த நம்மளோட சோபனா ரீசெண்டாக அவங்களோட ப்ரமோ வந்து இன்றைக்கி 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி ரொம்பவே அழகான ஒரு ப்ரமோ வரப்போகுது அப்படின்னு ஒரு ஹிண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. ஆஃபீஸில் இருந்ததுனால ஷேர் பண்ண முடியல. நம்ம சோபனாவோட அந்த புது சீரியலோட ப்ரமோ பூங்காற்று திரும்புமா அதோட ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி. நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, சோபனா ஆனந்தி அப்படின்ற கேரக்டர் பண்ணுறாங்க. அந்த கேரக்டரில் வந்து வேற ஒருத்தர் தான் அவங்களோட கணவராக வந்து இருக்காங்க. அப்போ சமீர் இல்லையா, ஹீரோ வந்து சேஞ்ச் ஆகிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. சமீர் தான் ஹீரோ, ஹீரோலாம் சேஞ்ச் ஆகலை. ஆக்சுவலாக இதில் சோபனாக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் வந்து ஒரு ஹீரோ வந்து பேராக இருக்கார், கணவராக. அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பிடிக்காமல் அதுக்கப்புறம் வந்து சமீர் வந்து பேராவார்னு நினைக்கிறேன். ஆனால் மெயின் லீட் வந்து சமீர் தான். இதில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் இவரும் நடிக்கிறாரு. இவரோட நேம் வந்து இஷான் ஷாம். இவர் வந்து யார் அப்படின்னா, நம்மளோட விஜய் டிவிலேயே நீ நான் காதல் அப்படின்னு ஒரு சீரியல் போயிட்டுருக்கு. தெலுங்கு மலையாளமில் ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் கொடுத்த ஒரு ஹீரோ. இப்போ தமிழில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் தான் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. என் பிரேமோட ஓன் பிரதர் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். இந்த சீரியலோட டைரக்டர் யார் அப்படின்னா, நம்மளோட நீ நான் காதல் சீரியல் பண்ணிகிட்டு இருக்க மனோசுந்தரம் சார் தான் இந்த சீரியலையும் டைரக்ட் பண்ணுறாரு. அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் போஸ்டெல்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தார், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி. அப்கமிங் இதை பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் பார்ப்போம். இந்த ஓவரால் டீம் எல்லாருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போதைக்கு ஆஃப்டர்நூன் டைமில் ஒரு டைம் ஸ்லாட் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அந்த டைம் ஸ்லாட்டில் வேறு ஏதாவது சீரியல் மாற்றிட்டு இந்த சீரியல் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா, இல்லை ஆஃப்டர்நூன் ஸ்லாட்லேயே டெலிகாஸ்ட் ஆகுமான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.